இது ஒரு ஆன்மீக உணவு. நமக்கு உடலுக்கு ஊட்டச்சத்து இருப்பது போலவே உடலுக்கு சரிவிகித உணவாக வைட்டமின், தாதுக்கள் போன்றவை உள்ளன. சரி, மனசெழுமைக்காக நாம் கல்வி கற்கிறோம். சரி, ஆன்மீக செறிவூட்டலுக்கு என்ன செய்வது? ஆன்மாவுக்கு எது உணவளிக்கும்? உடலுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும், மனதுக்கு எப்படி உணவளிக்க வேண்டும் என்று நமக்கு தெரியும். ஆனால் ஆன்மாவுக்கு எப்படி உணவளிக்கப் போகிறீர்கள்? இந்த பிராணாகுதி அந்த வேலையை செய்கிறது. இது நம் ஆன்மாவை வளப்படுத்துகிறது. அந்த செறிவூட்டலானது உண்ணாவிரதத்திற்கு பிறகு ஒரு நல்ல உணவை உட்கொண்டது போல மனநிறைவை தருகிறது. அவ்வாறே நமது ஆன்மா பிராணஹுத்தியில் திருப்தி அடைந்து உங்களுக்கு மிகுந்த கருணையையும் அமைதியையும் சமாதி போன்ற நிலையையும் பொழிகிறது. அது இணையற்றதாக இருக்கும். இதை நீங்கள் உணர்வீர்கள். பின்னர் நீங்கள் சொல்லலாம், ஆம், நான் என் இதயத்தில் பரிசோதனை செய்த விஞ்ஞானி. அது சரியா தவறா என்பதை என் அனுபவம் மட்டுமே சொல்லும். அதாவது நீங்கள்தான் நீதிபதி.